இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, இது வந்து புது தோசைக்கல். இதை வந்து எப்படி பழகுறதுன்னு பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்டிக்கர் இப்போ தான் பிரிச்சிருக்கு. இது வந்து புது தோசைக்கல். இது எப்படி பழகுறதுன்னா ஈஸி தான், ஈஸியானவே தான். நம்ம பார்த்தாலே தெரியும். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அடுப்பை பற்ற வச்சு கொஞ்சம் ஹீட் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் தோசைக்கல் நல்லா காய விடணும். கொஞ்சம் நல்லா காய விடணும். அந்த தண்ணிலாம் போயிடணும், தண்ணிலாம் இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் எண்ணெய் ஊற்றும் போது தெரிக்காது, இல்லைன்னா தெரிச்சிடும். ம் தோசைக்கல் நல்லா காயுது. எண்ணெய் நல்லா கொஞ்சம் நிறையவே விட்டுக்குங்க, ஏன்னா ஃபஸ்ட் டைம்ன்றதுனால கொஞ்சம் எண்ணெய் நிறைய வேணும். எண்ணெய் கொஞ்சம் நல்லா கொதித்த உடனே கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடாயிடணும். எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்லோவில் வச்சுக்கலாம் நீங்கள், ஏன்னா அப்புறம் இதெல்லாம் தீஞ்சிரும். அதுக்காண்டி சும்மா கொஞ்சம் பார்த்தீங்களா, இவ்வளோ அளவு போதும். இது உளுத்தம்பருப்பு வந்து உடச்ச உளுத்தம்பருப்பு. நீங்கள் முழுசாக வேணுனாலும் போட்டுக்கலாம், முழு உளுத்தம்பருப்பும் போட்டுக்கலாம். இது உடச்ச உளுத்தம்பருப்பு. இது ரெண்டுத்தையும் நல்லா போட்டு கொஞ்சம் லைட்டாக வதக்கணும். கொஞ்சம் லைட்டாக வதக்கிட்டு என்ன பண்ணணும், ஒரு இது இது மாதிரி ஒரு வெங்காயம் எடுத்து கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா இது மாதிரி வரும்போது நல்லா அதை தேய்ச்சி விடணும் எல்லா இடத்துலையும் இந்த இது படுற மாதிரி, இந்த ஃபுல்லாக ஃபுல்லாக இடத்துலையும் படுற மாதிரி கொஞ்சம் நல்லா தேய்ச்சி விடணும். அப்போ தான் நம்மளுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா ஒட்டாது. அப்புறம் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணலாம் அந்த தோசைக்கல்லை.
நீங்கள் கொஞ்சம் நல்லாவே தேய்ச்சி விடுங்க. அப்போ தான் அந்த இது ரொம்ப நாளாக வச்சதுனால அந்த பிளாக் இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப நாளாக வச்சதுனால அந்த பிளாக் வந்துருச்சு கல்லில். அது ஒன்றே ப்ராப்ளம், நம்ம தோசை சுட சுட அது சரியாயிடும். நீங்கள் தீ அதிகமாக வச்சிங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா தீ அதிகமாக வச்சிங்கன்னா நல்லா அந்த வெந்தயமும் உளுத்தம்பருப்பும் தீஞ்சிரும், ஸ்மெல் வந்துடும். நீங்கள் கொஞ்சம் தீயை நார்மலாக வச்சுட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு இப்போ வந்து எப்படி ரெட்டிஷாக இருக்கும், நல்லாயிருக்கும். அடுத்த தோசை நீங்கள் மெலிசாக ஊற்றிக்கலாம், சூப்பராக வரும். ஸ்டார்டிங் ரொம்ப மெலிசாக ஊற்றிடாதீங்க. ஒரு கொஞ்சம் ரெண்டு மூணு நாலு நாலஞ்சு தோசை போனதுக்கப்புறம் நல்லா மெலிசாக ஊற்றிக்கலாம். நார்மல் தோசை ஊற்றிக்கலாம். ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா தெரியும், இன்னும் வேகாத, இன்னும் வேகலை. வேகிறப்பவே பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு, அப்படியே மெலிசாக இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா?
இந்த தகவல் உங்களுக்கு நல்லா இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.